தளபதி விஜயுடன் pakavathi படத்தில் நடித்த தனது முதல் அனுபவத்தை பகிர்ந்துள்ளார் நடிகர் jai. Pakavathi படம் வரும்போது எனக்கு ரொம்ப சின்ன வயசு. அது மட்டும் இல்லாம அதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் படம். ஆக்ஷன் அப்படின்னு சொன்னதுமே நான் உடனே வெங்கடேஷ் சாரை தான் பார்ப்பேன், என்ன அங்கிள் சொன்னீங்கன்னு. அதுக்கு உடனே அவரு, டேய் அப்படியெல்லாம் பார்க்க கூடாதுப்பா, ஆக்ஷன்னு சொன்னதும் கேமராவில் எல்லாமே கவர் ஆகும்னு சொல்வாரு. ஆக்ஷன் அப்படின்னு சொன்னதுமே கேமராவை அப்படியே பார்த்துட்டு இருப்பேன். அந்த மாதிரி எல்லாமே தப்பு தப்பா நடந்துட்டு இருந்தது. 1 வீக்ல vijay சாரே டென்ஷன் ஆயிட்டாரு. என்ன பார்த்தாலே என்ன வாத்துகளோ அப்படின்னு தான் அவரோட ரியாக்ஷன் இருக்கும். அந்த மாதிரி ஃபீல் பண்ற அளவுக்கு அவரை டார்ச்சர் பண்ணிட்டேன். படத்தோட கடைசியாக தான் ஷாயோ ஷாயோ அந்த பாட்டை ஷூட் பண்ணாங்க. பிருந்தா மாஸ்டர் தான் அதோட கோரியோகிராஃபர். அப்போ அந்த பாட்டு ஷூட்டிங் அப்போ பிருந்தா மாஸ்டர் அந்த கிட்டாரை கேமரா கிட்ட வைப்பான்னு சொன்னாங்க. உடனே நான் அப்படியே கேமரா கிட்ட வச்சேன். சூப்பர் அப்படின்னு அவங்க சொன்னதுமே அசிஸ்டன்ட் டான்ஸ் மாஸ்டர் கற்பூரம் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு vijayanna உடனே படமே முடிய போகுது, இப்பதான் இதே அவனுக்கு தெரியுதுன்னு அசால்ட்டா அடிச்சாரு என்று விஜயுடனான தனது அனுபவத்தை நகைச்சுவையுடன் பகிர்ந்துள்ளார் நடிகர் jai அவர்கள்.